உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு பிறகு வந்து காணொலியில நம்ம பேச நேரிடுது. என்ன அப்படின்னா, அந்த பழனி பாத யாத்திரை போக நேர்ந்தது. அது மட்டும் இல்லாது வந்த பிறகு அந்த வீட்டு லோனு அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள். அதை தாண்டி ஒரு குலதெய்வ கோயில் ஒன்று வேலையாயிட்டு இருக்கு. அது ஊருக்கும் அந்த ஒரு எல்லை கோயில், அங்கே கொஞ்சம் பணிகள்லாம் செய்ய நேர்ந்தது. இப்படி நிறைய வேலைகள் இருந்தது. அதை தாண்டி இந்த கடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருந்தது. அங்கே கொண்டு போய் அந்த மேனேஜரை பார்த்து பேசி மேலாளர்கிட்ட பேசிட்டு வரக்கூடிய வேலைகள் நிறைய இருந்தனால பேச முடியல. அதே போல இந்த பழனி பாத யாத்திரை போகும்பொழுது யார் யார் என்ன பேசினாங்கன்னு கைபேசி பயன்படுத்தலை. வந்தா கைபேசியில அழைப்பு வந்தா எங்க இருக்க என்னங்கிறத மட்டும் தகவலை பகிர்ந்துட்டு கடந்து போனனால கைபேசி பயன்படுத்த முடியல. இப்படி நிறைய காரணங்கள்னால தெரியல என்னென்ன நடந்ததுன்னா. அதுக்கு அதன் பிறகு ஒரு நாள் நம்ம பார்க்க நேரிட்டது சமூக ஊடகங்கள்ல என்னென்ன ஆயிருக்கு, அரசியல் களம் எப்படி இருக்கு என்ன அப்படின்னு. அதுல இன்னைக்கு குறிப்பா என்ன அப்படின்னா, பேசணும் பேசணும் ஒரு வாரமா பழனி போயிட்டு வந்ததுல இருந்தே, நடைபயணமா போயிட்டு வந்ததுல இருந்தே நினைச்சிட்டு இருந்த ஒரு நபர் யார் அப்படின்னா எங்க அண்ணன் திருமாவளவன். ஏன்னா ஏற்கனவே நம்ம திருமாவளவன் அவர்களை பேசி அந்த சின்னதா அதை துண்டு செய்து முகநூல்ல போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து அந்த விடுதலை சிறுத்தைகளுக்குன்ற ஒரு மொழி இருக்கும்ல, அந்த மோனை இந்த மோனை தேமோனை பூமோனை அந்த மாதிரி முல்லை மாதிரிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்கல்ல. கேட்ட கேள்விக்கு கருத்து ரீதியா பதில் கிடையாது. அவங்களுக்கு வாயில வந்தது போல அந்த சொல்லி பிடிச்ச மொன்ன நாய்கள் பேசியிருந்தது. இப்ப குறிப்பா என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, ராஜராஜங்கிற பெயர் வந்து தமிழ் பெயரா அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம ராஜராஜனே வந்து தமிழனாங்கிற போல சில வாதத்தெல்லாம் வைக்கிறாரு, பேசுறாரு. நம்ம பார்க்க நேரிட்டது. நான் என்ன கேட்கிறேன், ராஜராஜன் தமிழ் மொழி பற்றி இல்ல அப்படின்னு ஒரு நினைப்பு, தமிழே இல்லை அப்படிங்கறத போல இவருடைய சொல்லாடல்கள் எல்லாம் பார்க்க நேரிட்டது. நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த கோவிலோட கோபுரத்தோட அளவு 216. இது தமிழ் உயிர்மைகள் இருக்குல்ல, அதை வந்து அதை எவ்வளவு இருக்கோ அத்தனை எழுத்துக்கள் உள்ள அடிகளா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாது அந்த பீடம் அந்த இருக்குல்ல, உள்ளுக்குள்ள வந்து சிவலிங்கத்துல இருக்கக்கூடிய பீடம் வந்து 18 அடி, மேல இருக்கக்கூடிய அந்த லிங்க வடிவமைப்பு இருக்குல்ல அது 12 அடி, 18 மெய்யெழுத்துக்கள் 12 உயிரெழுத்துக்கள்ங்கிறது போல இருந்தது. நந்திக்கும் அந்த சிவனுக்கும் உள்ளமான அந்த தொடர்பு இருக்குல்ல 247 மொத்த தமிழ் எழுத்துக்கள். இப்படி முழுக்க முழுக்க தமிழால் ஊறி தமிழர் அப்படியே செழிப்பா அந்த ஒரு மிகப்பெரிய உலகிலேயே மிக அதிசயமா பார்க்கக்கூடிய ஒரு பெருவுடையார் கோவிலை கட்டினாரு. இதுக்கு மேல என்ன வேணுங்கிறது தெரியல. ஆனா அண்ணன் திருமாவளவனுக்கு ராஜராஜ சோழன் தமிழா இல்ல ராஜராஜ சோழன் வந்து உள்ளுக்குள்ள வந்து அந்த தமிழ் அந்த மந்திரங்களை தவிர்த்து விட்டு அந்த பிராமண சொற்களை உள்ள கொண்டு வந்தாங்க, சான்ஸ்கிரிட்டை உள்ள கொண்டு வந்தாங்க, சமஸ்கிருதத்தை அப்படிங்கிற போல அடிச்சு விட வேண்டியது. இப்ப நமக்கு ஒரு கேள்வி இருக்கு, ஐயா உங்களுடைய ஆதரவு கட்சியா இருக்கக்கூடிய திருட்டு உருட்டு திமுக இருக்கக்கூடிய, இப்ப திமுக தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர் தமிழ் பேரா? நீங்க பின்தொடர்ந்து கொண்டு இருக்கீங்களே அது தமிழ் பேரா? கேள்வி இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? இல்ல அங்க இருக்கக்கூடிய தமிழர்களா, இல்ல திராவிட பெயரா, திராவிட திருவாளர்களா, இல்ல திராவிட நாட்டுக்காரவங்களா? எதுக்காக பதில் உண்டா? எதுக்கும் கிடையாது. ஈர வெங்காயம் குப்பை தமிழை வேசி என்று பேசிய ஒரு அயோக்கிய பயல மிதி மிதி மிதிச்ச காரணத்துக்காக தன் சொந்த ரத்தத்தெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடிய திருமாவளவன் அவர்களுக்கு என்னத்தை சொன்னா புரியும்? நாமளும் இதுவரை மரியாதை நிமித்தமாக அண்ணன் பேசுறோம். ஆனா அவருடைய அந்த லாங்குவேஜ் பேசக்கூடிய செயல்பாடுகள்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. எப்படி ஒரு தமிழ் பின்னணைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசன், அப்படிப்பட்ட ஒரு அரசனை இழிவுபடுத்துவதன் நோக்கம் என்ன? அதாவது இந்த ஈவேராவுடைய பேர் இருக்குல்ல, ராமசாமி நாயக்கர். இந்த நாயக்கருங்கிறது தமிழ் வளர்ப்பா அல்லது தெலுங்கு வளர்ப்பா இல்ல வந்து மனித வளர்ப்பா? சொல்லுங்க, என்ன வளர்ப்பு? ராமசாமி நாயக்கருங்கிறது பேரா இல்லையா? அது சாதிய பின்புலமா இருக்கா இல்லையா? அப்ப சாதிய வளர்த்தக்கூடிய ஒருவர் இருந்தாரு, பின்னாடி வந்து மறைத்தாரு அப்படிங்கிறதுலாம் வேற. அதே போல ராஜராஜன் வந்து சில மறைமாற்றங்கள் செய்திருந்திருக்கலாம், அது கால ஆய்வு இருக்கு, அது பின்னாடி போய் நம்ம பார்க்கணும். அப்ப அதுக்கப்புறம் அதை மறுத்திருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லாது ராஜராஜ சோழனே தமிழன் கிடையாது, அவர் பேசியது தமிழே கிடையாது, அவர் தமிழை வளர்க்கல, அவர் பிராமண அறிவுரடிகளா இருந்தாருன்னு திருமாவளவன் அந்த காலத்துல புடுங்கினாரா போய் சொல்லுங்க? இல்ல பின்னோக்கி போய் அங்க பார்த்துட்டு வந்து பேசுறாரா? இன்னைக்கு பெரியார பத்தி பேசணும்னா, ஈர வெங்காயத்தை பத்தி பேசணும்னா, தோலுரிக்கப்பட்ட வெங்காயத்தை பத்தி பேசணும்னா இவர்களுக்கு தான் பொத்து கொண்டு வருது, அங்கங்க முளைக்குது கோபம். அப்ப நம்மளுடைய ஒரு அரசரை பத்தி பேசும்பொழுது நம்ம பொத்தி கொண்டு போகக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா? ஏன் சூழல் அமையணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நம்ம என்ன கேட்கிறோம்? தமிழர் அல்லாதவனுக்கு தமிழ் பற்று, ஆனா தமிழா இருக்கக்கூடிய ஒருவனுக்கு தமிழ் பற்று இல்லை அப்படின்னா அவன் தமிழனா இருப்பானா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நிறைய கேள்விகள் அண்ணன் திருமாவளவன் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களை திருமாவளவன் திருமாவளவன் சொல்லும் பொழுதெல்லாம் அப்படி கிடையாது, அவர் நம்மவனாக தான் இருப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீங்கள் இப்படியெல்லாம் பேசி கொள்ளும் பொழுது அது ஒரு வகையில உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. அதனால அண்ணன் தயவு செய்து நீங்க யாருங்கிறத வெளிப்படையா அறிக்கையில பேசுங்க, வேற வழி இல்ல. சொந்த ரத்தத்துக்குள்ள யுத்தத்தை பாய்க்கக்கூடிய வேலை திராவிட திருவாளர்கள் பன்றிகள் செய்யக்கூடிய வேலை, உங்களுக்கு அது வேலை கிடையாது. இல்ல நானும் அவனில் ஒருவன் தான் அப்படின்னா பகிங்கரமாக சொல்லிக் கொண்டு போங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய எனது அருமை ரத்த சொந்தங்கள், எனது உடன்பிறப்புகள், எனது மாமன் மச்சான்களா இருக்கக்கூடிய பேரு ஒரு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெருமையா மதிக்கக்கூடிய பறைய சமூகமோ அல்லது அது அதன் சொல்லாடலா இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களோ எனது ரத்த சொந்தங்கள்ட்ட நான் சொல்றேன். ஏன் ரத்த சொந்தம்னா இந்த தமிழ் குடியவன் அவர்கள்ட்ட நான் சொல்றேன். நாம் ராஜராஜ சோழன், ராஜராஜ சோழனுடைய உயர் பேர் என்ன? அருண்மொழிவர்மன். இது தெரியாதா? படித்த படித்த மேதை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவனுக்கு அருண்மொழிவர்மன்கிற பேர் தெரியாதா? எதையாவது பேச வேண்டியது, எதையாவது கதைக்க வேண்டியது, எந்த நாயாவது கதைத்ததை கொண்டது கதைக்க வேண்டியது, இதுல சீமானா வந்து குறை சொல்ல வேண்டியது. அப்ப இதெல்லாம் கோபம் நமக்கு எழுமா எழாதா? அதனால அதாவது ஒரு சமூகம் பிற்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கீழே கிடக்கு அப்படின்னா அந்த சமூகத்தை எப்படி மேம்படுத்துவது, இந்த சமூகத்துல அந்த சமூகத்திற்கு சரியான மதிப்பை எப்படி பெற்றுக் கொடுப்பது அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் போராடி இருக்காரா? அப்ப இந்த கேள்விலாம் இருக்குல்ல, ஒரு சமூகத்தை எப்படி மேம்படுத்துறது? இப்ப நாடா சமூகம் இருக்கு, மதிப்பிற்குரிய நமது சொந்தங்கள் நாடா சமூகம், அது எப்படி மேம்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஒரு சமூகம் கீழே கிடக்கு, என்னை நீ பார்த்தாலே தீட்டுனா உன் வீட்டு பொம்பளை இருந்து நீ இருந்து என்ன பார்த்து தாண்டா உன் வீட்டு மளிகை சாமான் வாங்கணும்னு கொண்டாந்து வச்சாம்பாரு, அது மேன்மை. உன்னைய என்னைய தொட்டாலே தீட்டுனானே, அப்படி உன்னை என்னை தொட்டால் தீட்டுங்கும் பொழுது நாம் தொட்டுதான் மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தினீரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படி எதுவுமே இல்லாது அந்த சமூகத்தின் நிலையை பயன்படுத்தி அதன் மூலமா தான் ஒரு உயர்ந்த இடத்தை அறிவது எந்த விதத்துல நியாயம்? ஒரு சமூகம் பிற்படுத்தப்பட்டு கிடக்குது அப்படின்னா அதை மேல் நோக்கி இழுப்பதற்கான வழி என்ன, பயன்பாடு என்ன? விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆகச்சிறந்த கருத்தியல் ரீதியாக இருக்காங்களா? நாம் தமிழர் கட்சியிலும் கேவலமா பேசக்கூடிய ஆட்கள் நீங்க பாப்பீங்க, ஆனா தரம் தாழ்ந்த சொற்கள் இல்ல. கேவலமா இப்ப நானே பேசும்பொழுது கோபத்துல சில வார்த்தைகளை பேசுவேன், அது வந்து கேவலமா உங்களுக்கு தெரியலாம். ஆனால் தரம் தாழ்ந்த வார்த்தையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி விடுதலை சிறுத்தைகள்ல பேசக்கூடிய நபர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சினால என்ன கட்ட பஞ்சாயத்து இருக்குதா இல்லையா? காவல் நிலையத்துக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு சமூகத்தையே கட்ட பஞ்சாயத்தா மாத்துன, நான் சமூகத்துல இருக்கிறவங்களை குறை சொல்லல, மாத்துன அண்ணன் திருமாவளவனை குறை சொல்றேன். அப்ப இதெல்லாம் எதிர்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கா இல்லையா? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல திருமாவளவன் அண்ணன் கடமை பற்றிருக்காரா இல்லையா? இதுதான் கேள்வி. உங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம் சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி மேல் நோக்கி வருவது? இதற்கான அடிப்படை தேவை என்ன? அடிப்படை புரிதல் என்ன? அடிப்படை அறிவு என்ன? இதெல்லாம் இருக்கா இல்லையா? திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த ஒரு பெரிய சமூகத்தை திராவிடத்தின் கீழே கொண்டு போய் காலை நக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கா இல்லையா? இதெல்லாம் எடுத்துட்டு உங்களுடைய 2 சீட்டுக்காக போய் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தை நீங்க நாசமாக்குவதற்கான காரணம் என்ன? இதுக்கு பதில் உண்டா? இதுக்கு பதில் உண்டா? எத்தனை பேர்கள் அறிவார்ந்த சிந்தனையில இருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகளாக ஒவ்வொரு கட்சியிலும் கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லப்படுறதா இல்லையா? அதை உரைத்தெறிந்தாரா திருமா? உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை திரட்டி நீங்கள் ஒரு புள்ளியில நின்னீங்களா? நின்னீங்க. எதுல நின்னீங்க? திமுகக்கு வாக்கு செலுத்துங்கிற புள்ளியில நின்னீங்க தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அறிவார்ந்த தமிழ் சமூகம் இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கிட்டு நாம பயணிக்கக்கூடிய பாதை சரியா, நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பயணப்படுறோமே சரியான பாதையில பயணப்படுறோமா அப்படின்னு சிந்திக்கணும். யாரோ தன் மொழியை, தமிழ் மொழியை இழிவாக பேசிய ஒருவரை ஆதரித்து அதற்கு முட்டுக்களை கொடுத்து தன் பதவி சுகத்துக்காக இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் தூக்கி பிடித்தால் அது நியாயமா அப்படின்னு சிந்திக்கணும். நாம் முப்பாட்டன்களாக, நாம் முன்னோர்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகளாக இருந்த ஒரு அரசனை இழிவுபடுத்துவதன் நோக்கம் என்ன? சீமான் பெரியாரை பேசின காரணத்தினால இவர்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம யாரையாவது திட்ட வேண்டியது, அவரை திட்ட வேண்டியது, இவரை திட்ட வேண்டியது, இப்ப தமிழ் மன்னர்களை திட்ட வேண்டியது, நாளைக்கு தலைவர் பிரபாகரனை திட்ட வேண்டியது. சூழல் ஏற்படுமா ஏற்படாதா? சோழர்கள் யார் அவர் பயன்படுத்திய புலிக்கொடியை தன் கொடியா வைக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கு தெரியாதா? அவர் தமிழ் பற்று உள்ளவரா இல்லையா? அவர் வைத்தது சரியா இல்லையான்னு தெரியாதா? இதெல்லாம் தெரியாம தான் தலைவர் வைத்திருந்தாரா? அப்படி தலைவரை நேசிக்கக்கூடிய நீங்க பேசக்கூடிய பேச்சாது? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கா இல்லையா? இதெல்லாம் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் சரி செஞ்சுக்கணும். இல்ல திரும்ப திரும்ப இதே போல பேசினா நாமளும் சொல்லாடல்கள் வேற இது போல இருக்கும். உங்களுடைய கட்சிக்காரர் போல உங்களுடைய கட்சியில ஈனப்பிறவிகள் சில நாய்கள் இருக்குல்ல, அவங்க தாயை வேலைக்கு அனுப்பிவிட்ட இந்த வேலைமார்கள் இருக்காங்களே, அதை போல நமக்கு பேச தெரியும். அதனால சரியா பேசணும். சில நாய் வந்து பேசுது, பேசிட்டு பிளாக் பண்ணி வச்சுக்குது, திரும்ப நம்ம பேசிடுவோமா? அப்ப என்ன மயிருக்கு போடுற? அந்த மெசேஜர்ல வந்து அந்த படவரியில போடுற, போட்டுட்டு பிளாக் பண்ணிட்டு போயிடறான். உன் கருத்தை மட்டும் சொல்லுவான், என் கருத்தை எவனும் கேட்காதுன்னு. இது என்ன மாதிரியான மனப்போக்கு? கேவலமா இல்ல? எதையாவது பேச வேண்டியது. நிறைய பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம அமைதி காத்து போறோம் அப்படின்னா வேண்டாம், சொந்த ரத்தத்துல யுத்தத்தை பாய்க்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் மூலம் நம்மளும் செய்யக்கூடாதுங்கிறதுனால அடக்கி போற சூழல் ஏற்பட்டிருக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூகம் தயவு செய்து இதெல்லாம் சிந்தனையில கருத்துல வச்சுக்கிட்டு எதிர்காலத்துல உங்களுடைய வாக்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் இது சரி செய்யப்படும் அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்துறோம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுடைய பிணி போறதுக்கு எப்படி உங்களுக்கு பிடிக்காத மருந்தை உட்கொள்றீங்களோ அதே போல இந்த தமிழ்நாட்டோட பிணி போகணும் அப்படின்னா சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் சரியாகும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.